எல்லாருக்கும் வணக்கம். என்னோட உறவினர் ஒருத்தர் ஈவினிங் டைமே வீட்டுக்கு வந்தார். வந்துட்டு அவசர அவசரமாக செய்தி சொன்னார். நாளைக்கு வீடு குடி போகிறேன் தம்பி, வந்துரு மறக்காமன்னு சொல்லிட்டு போனார். பத்திரிக்கைலாம் எதுவும் வைக்கல. ஆனால் ஆக்சுவலாக அவர் பத்திரிக்கைலாம் அடித்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் வைப்பாருன்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன் இப்படி அவசர அவசரமாக வந்து செய்தி சொல்கிறாருன்னு எனக்குள்ளே யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு போனேன். அந்த குடி போகிற ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணேன். அப்போ தான் எனக்கு தெரிய வருது, அந்த வீட்டு வேலை இன்னும் கொஞ்சம் இருக்குது, முழுசாகவே முடியலை. அவங்க வீடு குடி போகிறதுக்கான காரணம், இந்த நேரத்தில் வீடு குடி போகலன்னா அடுத்த வருஷம்தான் வீடு குடி போக முடியும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் அவசர அவசரமாக குடி போகிறாராம். இல்லைன்னா அடுத்த வருஷம்தான் குடி போக முடியுமா. ஒரு பண பிரச்சனையாக இருக்குது, அதனால் அடுத்த வருஷம்தான் வீடு குடி போக முடியும். பணம் கொஞ்சம் சம்பாதிச்சு இன்னும் கொஞ்சம் வீடு கட்டணும், பொருள் வாங்கணும்னா ஏற்றுக்கலாம். ஆனால் அவங்கள்ட்ட பணத்துக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்கள்ட்ட இருக்க ஒரே பிரச்சனை, இந்த ஜாதகத்தில் சொல்லிட்டாங்களே, இப்போ வீடு குடி போக முடியலன்னா அடுத்த வருஷம்தான் வீடு குடி போக முடியும், அப்போது இந்த டைம்ல நம்ம வீடு குடி போயிடணும் அப்படின்னு அவசர அவசரமாக குடி போகிறாங்க. இப்போ அந்த நேரத்தை விட்டு அவங்க ஜோசியர் சொன்ன அந்த நாளை விட்டு கொஞ்சம் தள்ளி குடி போனாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நடந்துடும், கெட்டதாக நடந்துடும் அப்படிங்கிற பயத்தில் ஜாதகத்தின் மீது இருக்கிற அந்த நம்பிக்கையினால் அவர் அவசர அவசரமாக வீடு குடி போகிறாரு. நான் எவ்வளவோ இந்த ஜாதகத்தை பற்றி நம்ம சேனலில் பேசியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஜாதகத்தோட வரலாறு என்ன, அதை நம்பலாமா வேணாமான்னு உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். நான் சொல்கிறதுலேட்டே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஜாதகனா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிடும். ஸோ இதுதானா ஜாதகம் அப்படின்னு நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளும் சரியாக அமையறதுக்கு இந்த வீடியோ உதவி புரியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகம் எங்கேட்டு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் கிரேக்கத்துலேட்டு வருது. கிரேக்கத்தில் இருக்கிற அப்போதைய விஞ்ஞானிகள் அப்போது அவங்களுக்கு இருந்த அந்த அறிவை வச்சு வானத்தில் இந்த கோள்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோள்கள்லாம் எங்கெங்கே இருக்குது, அதுங்களோட நடமாட்டம் என்ன அப்படிங்கிறத குறிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு இருந்த அறிவை வச்சு தான் அந்த கோள்களோட நடமாட்டத்தை குறிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அறிவுலாம் நிறையா வளர்ந்துச்சு. வேறு வேறு லெவலில் வானவியலோட அறிவியலெல்லாம் அதுக்கப்புறம் வந்தவங்க அப்டேட் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தாங்க. இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆரம்பத்தில் அவங்க இருந்த அறிவுக்கு அப்போது வந்து அந்த கோள்களோட நடமாட்டத்தெல்லாம் குறித்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த பேப்பரை யார் எடுக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் குறி சொல்கிறவங்க எடுக்கிறாங்க. அந்த குறி சொல்கிறவங்க என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு மனுஷன் பூமியில் பிறக்கிறான்னா அதுக்கேற்ற மாதிரி கோள்கள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத குறிச்சிப்பாங்க.
அப்புறம் நம்ம இந்த ஒரு வருஷத்தில் அந்த கோள்கள்லாம் நிறையா மூவ் பண்ணும். சூரியன், பூமி, சந்திரன்லாம் மூவ் பண்ணுது பார்த்தீங்களா? அந்த மூவ்மெண்ட்டுக்கு ஏற்றது போல் அந்த மனிதரோட வரலாறு எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த கோள்களோட நடமாட்டத்தை வச்சு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க குறி சொல்கிறவங்க. அப்போ என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த நேரத்தில் நீங்கள் இது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும், ஏன்னா உங்களோட கோள் வந்து இந்த திசையில் இருக்குது, அதனால் இப்போ இந்த செயலை செய்யுங்க, இப்போ இந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கெட்டதாக போகும் அப்படின்னு அவங்க வாழ்நாளில் நடக்கிற அந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே இந்தந்த நேரத்தில் தான் நடக்கணும் அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மனிதர்களுக்கு எதிர்காலத்தை பற்றின பயம் இருக்கிறதுனால இப்படி யாராவது ஒருத்தவங்க சொல்கிறத கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க, அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கிரேக்கத்தில் இருக்கிற இந்த ஜாதகம், அதாவது இந்த குறி சொல்கிற முறை கடல் வழியாக இந்தியாவுக்கு வருது. வாணிகம் செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் இதன் வழியாக இறக்குமதி ஆனது தான் இந்த குறி சொல்கிறது, ஜாதகம் எல்லாமே. ஸோ இப்படி குறி சொல்கிறவங்க நாளடைவில் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மன்னர்கள் வரைக்குமே போக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மன்னருக்கு வந்து எதிர்காலத்தை பற்றி கண்டிப்பாக தெரியணும், அப்போ தான் நாட்டு மக்களை நல்லா வழி நடத்த முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறதுனால இந்த குறி சொல்கிறவங்க சொல்கிறத மன்னர்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதனாலே பாதி கிரேக்க சமுதாயம், அதாவது இதனாலேயே பாதி கிரேக்க சாம்ராஜ்யம் அழிஞ்சதாகவும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு மன்னன் போர் எடுத்து வரான்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு எதிரி நாட்டு மன்னன் போர் எடுத்து வரானா, இந்த மன்னன் என்ன பண்ணுவான்னா முதல்ல குறி சொல்கிறவங்கள்ட்ட போய் கேட்பான், இப்போ போருக்கு போகலாமா அப்படின்னு. அப்போ குறி சொல்கிறவங்க சொன்னாதான் போருக்கே போகணும், இல்லைன்னா போருக்கு போகக்கூடாது. அப்போ அந்த நேரத்தில் குறி சொல்கிறவங்க இப்போ நீ போருக்கு போகாத, இந்த நேரத்தில் போருக்கு போனீங்கன்னா உனக்கு அழிவு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த மன்னர்கள் போருக்கு போக மாட்டாங்க. ஈஸியாக எதிர்நாட்டு மன்னன் வந்து இவரை அடித்து போட்டுட்டு இவரை கொன்று போட்டுருவார். இதனாலேயே நிறையா சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சு போச்சு. இந்த மன்னர்கள் அந்த குறி சொல்கிறவங்க பேச்சை கேட்காம இவங்க அறிவுக்கே போயிருந்தாங்கன்னா போர் புரிஞ்சு வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. இப்படி நிறைய மன்னர்கள் குறி சொல்கிறவங்க சொல்கிறத கேட்டுட்டு போருக்கே போகாமல் எதிரி நாட்டு மன்னனால் தாக்கப்பட்டு அழியப்பட்டதாகவும் நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அந்த 300 ஸ்பார்டன்ஸ்னு ஒரு படம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மன்னர் வந்து குறி சொல்கிறவங்கள்ட்ட கேட்க போவார், மலை மேலாம் ஏறி. அந்த நேரத்தில் அந்த குறி சொல்கிறவங்கள எதிரி நாட்டு மன்னன் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடுவார். அப்போது அதனால் அந்த குறி சொல்கிறவங்க, நீங்கள் இப்போ போருக்கு போகக்கூடாது, இப்போ கார்னியா பண்டிகை இருக்குது, இது போருக்கான நேரம் இல்லை அப்படின்னு அந்த மன்னர்கிட்ட சொல்லுவாங்க அந்த குறி சொல்கிறவங்க. ஆனால் அந்த மன்னர் அதெல்லாம் கேட்க மாட்டார். அவர் சுய புத்தியில் யோசிப்பார், இப்போ நம்ம போர் புரியலன்னா ஈஸியாக நம்மளை அவங்க அடித்து நம்ம நாட்டை எடுத்துப்பாங்க, அதனால் போர் புரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு சும்மா 300 படை வீரர்களை மட்டும் என்னோடய பாதுகாப்புக்கு கூட்டு போகிறேன், ஊரை சுற்றி பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போருக்கு போயிடுவார், அவரோட சுய புத்தியை யூஸ் பண்ணி. ஸோ இப்படி சுய புத்தியை யூஸ் பண்ண மன்னர்கள் எல்லாருமே போர் புரிஞ்சு அவங்களோட உயிரை காப்பாற்றிட்டாங்க. இது போல் குறி சொல்கிறவங்களோட பேச்சை கேட்டு இந்த நேரத்தில் தான் போர் புரியணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு நடந்த மன்னர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இறந்து தான் போனாங்க.
ஸோ அதுக்கு உதாரணமாக தான் அந்த திரைப்படத்தை சொன்னேன். சரி, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ இதுலேட்டு நீ என்ன சொல்கிற, ஜாதகம்லாம் பொய்ன்னு சொல்கிறியா? அப்படிலாம் கிடையாது. என்னோட ஜோசியர் இப்படி சொன்னார், வாழ்க்கையில் உனக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எனக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கு, அப்போது ஜாதகம் உண்மை தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது போலவே நானும் சொல்கிறேன். இது போல் இந்திரா காந்தி அம்மையார் வந்துட்டு ஒரு எலெக்ஷனில், முக்கியமான எலெக்ஷனில் தோப்பாங்கன்னு இந்தியாவில் அப்போது ஹை கிளாஸில் இருந்த ஜோசியர், அதாவது ஜோதிடம் பார்த்து சொன்னார். ஆனால் இந்திரா காந்தி அம்மையார் அந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இங்கே அந்த ஜாதகம் பொய்ன்னு ஆகுது. ஸோ இப்படி ரெண்டு தரப்பும் பார்த்தீங்கன்னா, ஒரு தரப்பு ஜாதகம் உண்மைன்னு சொல்கிறதுக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க, இன்னொரு தரப்பு ஜாதகம் பொய், இப்போ அவங்க சொன்னதெல்லாம் நடக்கலை அப்படிங்கிறதுக்கு அவங்களோட வாதங்களையும் எடுத்து வைப்பாங்க. ஸோ நம்ம இதை வந்து எடுத்துக்க வேணாம். உண்மையிலே அந்த ஜாதகத்தை எந்த ரூல்ஸை வச்சு சொல்கிறாங்க நமக்கு அப்படிங்கிறத படித்தோன்னாக்கா அதில் என்னென்ன ஃபார்முலாலாம் இருக்குது, அதை நவீன கால அறிவியலோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும் ஜாதகம் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. சரி, இப்போ ஜாதகத்தை சரி, இப்போ ஒரு மனுஷனுக்கு ஜாதகம் எப்படி எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பூமியில் பிறக்குதுன்னா, நான் முதலே சொன்னது போல் அந்த நேரத்தில் பூமி எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குது, வியாழன் எங்கே இருக்குது, மற்ற நட்சத்திரங்கள்லாம் எங்கே இருக்குன்னு குறிச்சுப்பாங்க. அது பிறந்த நேரத்தில் எங்கெங்கே இருக்குன்னு மேலே பார்த்து குறிச்சுப்பாங்க. ஸோ அதோட இருப்பிடத்தை குறிப்பெடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த குழந்தை வளருது, இது கல்யாணம் பண்ண போகுது, மற்ற விஷயங்கள்லாம் செய்ய போகுதுன்னா அந்த நேரத்தில் இந்த குழந்தை என்ன பண்ணும், அந்த ஜோசியரை போய் பார்க்கும். அப்போ அந்த ஜோசியர் அந்த கோள்கள்லாம் எங்கெங்கே எந்தெந்த திசையில் இருக்குன்னு பார்த்துட்டு, இந்த நேரத்தில் உனக்கு நல்ல நேரம், இந்த நேரத்தில் உனக்கு கெட்ட நேரம், இந்த செயலை செய்யி, இந்த செயலை செய்யாத அப்படின்னு சொல்லுவார். இது போல் அந்த கோள்களோட அமைப்பை வச்சு தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, செவ்வாய் தோஷம்லாம் சொல்கிறது, மூல நட்சத்திரம் சொல்கிறது, ராகு காலம், யமகண்டம், இது போலலாம் நிறையா சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது எல்லாமே இந்த கோள்களோட அந்த அமைப்பை வச்சு தான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைக்கு அந்தந்த நேரத்தில் நீ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த ஜாதகத்தோட அடிப்படையே கோள்களோட அமைப்பு தான். இந்த ஜாதகத்தில் எத்தனை கோள்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 கோள்கள் இருக்குது. நம்மளோட அறிவியல்லையும் 9 கோள்கள் இருக்குது. ஆனால் ஜாதகத்தில் இந்த சந்திரன், ராகு, கேது, அதாவது ராகு கேதுனா சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், சந்திரன், இது எல்லாமே எதில் கோள்களாக இருக்குது? ஜாதகத்தில் கோள்களாக இருக்குது. ஆனால் அறிவியலில் சந்திரன் வந்து துணைக்கோள், ராகு கேதுங்கிறது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இது அறிவியலில் இருக்குது. இப்போ இந்த 9 கோள்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த 9 கோள்களில் சூரியனையும் ஒரு கோளாக தான் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரியும் சூரியன் ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது. இப்போது இந்த கோள்களோட அமைப்பை வச்சு தான் ஒருத்தருக்கு ஜாதகம் சொல்கிறாங்க. இதில் யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோலாம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அதெல்லாம் கிடையாது. ஆனால் அறிவியலில் யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோ இருக்குது. இப்போ ப்ளூட்டோ கோள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நமக்கு முக்கிய விஷயம் கிடையாது.
ஆனால் பூமிக்கு ஒரு துணைக்கோள் இருக்குது, சந்திரன். அதுபோல் செவ்வாய்க்கு 2, வியாழன், சனிக்கெலாம் எண்ணற்ற துணைக்கோள்கள் இருக்குது. மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா 65 துணைக்கோள்கள் இருக்குது. மொத்தம் 9 கோள்கள் இருக்குது. கூட்டி பார்த்தா 74 கோள்கள் துணைக்கோள்கள் நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்குது. ஸோ இவங்க ஜாதகம் சொல்லணுன்னா இந்த 74 கோள்கள் துணைக்கோள்களோட அந்த அமைப்புக்கு தான் இவங்க ஜாதகம் சொல்லணும். ஆனால் இவங்க சொல்கிறது 9 9 கோள்களுக்கு மட்டும்தான் ஜாதகம் சொல்கிறாங்க. இப்போது மற்ற கோள்கள் துணைக்கோள்களுக்கெல்லாம் என்ன ஜாதகம், அதுங்களோட தாக்கம் இந்த பூமியில் இருக்கும் இல்லையா? ஜாதகத்தில் அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த கோள்களோட தாக்கம் வந்து பூமியில் இருக்குதான், அதுக்கு ஏற்ற மாரி தான் ஒருத்தருக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்தை நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, அவங்களோட வாதத்தின்படியே நீங்கள் இந்த 9 கோள்களுக்கு மட்டும்தானே சொல்கிறீங்க. இப்போது 74 கோள்கள் துணைக்கோள்கள் இருக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் உங்களோட ஜாதகத்தில் என்ன எழுதிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு விடை கிடையாது. ஏன் விடை கிடையாது? இந்த ஜாதகம் எங்கேட்டு வருது? கிரேக்கத்திலேட்டு வருது. கிரேக்கத்தில் ஆரம்பத்தில் டெலஸ்கோப்பு இதெல்லாம் கண்டுபிடிக்கல. அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு இந்த கோள்களோட அமைப்பை குறித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த கோள்களோட அமைப்பு தான் இது வரைக்கும் அந்த ஜாதகத்தில் இருக்குது. அந்த ஜாதகத்தோட பேப்பர் பார்த்தீங்கன்னா கட்டமாக இருக்கும். அந்த கட்டமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த காலத்தில் பூமி தட்டையாக இருந்தது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. உருண்டை கிடையாது, தட்டையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காலத்தில் தட்டையாக இருந்தது நான் நம்புனாங்க இல்லையா, அதனால தான் அந்த ஜாதகத்தில் கட்டம் போட்டிருக்கிறாங்க. இன்னும் நீங்கள் குறிப்பாக கேட்டிங்கன்னா சந்திரன் கோலா துணை கோலான்னு கேட்டு பாருங்களேன். அதில் சந்திரனும் ஒரு கோள். சூரியன் கோலா இல்லை நட்சத்திரமான்னு கேட்டிங்கன்னா சூரியன் ஒரு கோள். அவங்களோட லாங்குவேஜில் கிரகம்னு சொல்லுவாங்க. ஸோ சூரியனையும் கிரகம்னு தான் சொல்லுவாங்க. இதில் இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம். இந்த ராகு கேதுமே ஒரு கோலாக தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ அந்த கோள்களோட அமைப்பை வச்சு தான் ஒருத்தருக்கு ஜாதகம் சொல்கிறாங்க. அந்த கோள்களோட அமைப்பே எவ்வளோ தவறாக இருக்குன்னு பாருங்கள் நவீன அறிவியலோட ஒப்பிடும்போது. ஸோ இதில் நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. அந்த காலத்தில் அப்படி குறித்து வச்சுட்டாங்க. ஸோ அதை இன்னும் நம்பிக்கிட்டு நம்பிக்கிட்டு அதை வச்சு எல்லாருக்கும் ஜாதகம் சொல்கிறாங்களே. ஸோ அதை இன்னும் நம்பிக்கிட்டு அதை வச்சே ஜாதகம் சொல்கிறாங்க எல்லாருக்கும். மக்களும் அதை நம்பவும் செய்கிறாங்க இல்லையா, அதனால் அதை மாற்றாமல் அப்படியே வச்சுருக்காங்க. இந்த எல்லாமே நீங்கள் அந்த ஜோசியர்கிட்ட போகிறீங்கன்னு வச்சிங்களேன், கேளுங்களேன், ஏன் கட்டமாக பேப்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேளுங்க. உங்களோட ஜாதகத்தில் எத்தனை கோள்கள் இருக்குது அப்படின்னு கேளுங்க. ராகு கேதுனா என்னன்னு கேளுங்க, அது கோளான்னு கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் நட்சத்திரமா கிரகமான்னு கேளுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை தான் சொல்லுவாங்க. ஸோ இதிலேட்டே என்ன தெரியுது பாருங்கள், அமைப்பே வந்து தவறாக இருக்குது. அந்த தவறான அமைப்பை வச்சு தான் உங்களுக்கு ஜாதகம் சொல்கிறாங்க. என்னோடய வாழ்க்கையிலையும் இந்த ஜாதகம் பாதிப்பை ஏற்படுத்திச்சு. ஆனால் அதிலிருந்து நான் வெளில வந்துட்டேன். என்னோடய மனைவி ஜாதகத்து மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க. அவங்க ஒரு நாள் பாப்பாவுக்கு ஜாதகம் எழுதணும் வா என் கூடன்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், எனக்கு இதில் நம்பிக்கை கிடையாது. என்னோடய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது போல் முடிவெடுக்க எனக்கு தெரியும். அதனால் இந்த ஜாதகத்தில் சொல்கிற முடிவுக்கெல்லாம் நான் உட்பட மாட்டேன். நான் கால சூழ்நிலைக்கு ஏற்றது போல தான் முடிவு எடுப்பேன். உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ போய் பாரு, உன்னோட நம்பிக்கையில் நான் தலையிடலை. அதனால் என்னையும் நீ வற்புறுத்தக்கூடாது. எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைங்கிற பட்சத்தில் என்னையும் நீ வற்புறுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மனைவியும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே சொன்னேன் அவங்கக்கிட்ட, அவங்க போனீங்கன்னா உனக்கு 4 நல்ல விஷயமும் சொல்லுவாங்க, 4 கெட்ட விஷயமும் சொல்லுவாங்க, அதாவது நெகட்டிவாகவும் சொல்லுவாங்க. நீ அந்த நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்க, கெட்ட விஷயத்தை எடுத்துக்காத. ஏதாவது கெட்ட விஷயமா சொன்னால் அதை செய்ய சொல்லி என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அமிச்சேன். நான் சொன்னது போலவே அந்த ஜோசியரும் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, பாராட்டத்தக்கது தான். புதுசாக வீடு கட்ட போகிறேன். அப்போ அந்த ஜோசியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோடய நில அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தது போல் இருக்கும். ஸோ இந்த சைடு இப்படி பார்த்தது போல் இருக்கும். வாசப்படி முன்னாடி வச்சா தான் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ஜோசியர் என்ன சொன்னார்னா, வாசப்படியை ஃப்ரண்டில் வைக்கக்கூடாது, இந்த சைடு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகலத்தில் அங்கே வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து என் மனைவி என்கிட்ட சொன்னாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் செய்ய முடியாது, நம்மளோட நிலத்துல அந்த சூழ்நிலையை பார்க்கணும், அந்த சூழ்நிலைக்கு ஏற்றது போல தான் என்னால் வீடு கட்ட முடியும். அதனால் அந்த வாஸ்துப்படி சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லாத. நான் அந்த நில அமைப்பு, அந்த புவியியல் அமைப்பு அது எப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வீடு கட்டுவேன்னு சொல்லிட்டேன் ஸ்ட்ராங்காக. அப்புறம் என்னோடய ஒய்ஃபும் அதில் தலையில்லை. சரி ஓகே அப்படின்னு என்னோடய கருத்துக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இல்லை இந்த வாஸ்துலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பறவைங்க எப்படி கூடு கட்டும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா உயரமான பகுதியில் மழை தண்ணி படக்கூடாதுன்னு நல்ல நெருக்கமாக இருக்கிற அந்த கிளைகள் பகுதியில் தான் பறவைகள்லாம் கூடு கட்டும். அதாவது அந்த கால சூழ்நிலை எப்படி இருக்குது, அந்த மரம் அமைப்பு எப்படி இருக்குது, அதில் பாதுகாப்பான இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து தான் இந்த பறவைகள் எல்லாம் கூடு கட்டும். ஸோ அது போல் நம்ம வீடு கட்டக்குள்ளேயும் நம்மளோட நில அமைப்பு எப்படி இருக்குது, எங்கெங்கே எந்த ரூம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து நம்மளே கட்டுறது தான் நல்ல புத்திசாலித்தனம். ஸோ இந்த ஜாதகத்தை பற்றி விவேகானந்தர்கிட்ட கேட்பாங்க, ஜாதகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விவேகானந்தர்கிட்ட கேட்கக்குள்ள விவேகானந்தர் சொல்கிறாரு, ஒரு மனிதனுக்கு அறிவிலும் மனதிலும் குழப்பம் வரும்போது, எதிர்காலத்தை பற்றின பயம் வரும்போது ஜாதகத்தின் மீது நம்பிக்கை வருது. அந்த மனுஷன் நல்ல மருத்துவரை அணுகி நல்ல மருந்து எடுத்துக்கிட்டு நல்ல உணவு சாப்பிட்டு போதுமான ஓய்வு எடுத்தார்னாலே போதும், எதிர்காலத்தை பற்றின பயத்துலேட்டு விடுபட்டுடலாம், எதிர்காலத்தை பற்றி நல்லா அவரே சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கு எதிர்காலத்தை பற்றின பயம் வரும்போது நம்மளே கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோன்னா அதுக்கான சொல்யூஷன் என்னென்னு நமக்கே தெரியும், நமக்கு தான் நல்லா தெரியும். ஸோ அடுத்தவங்களுக்கு தெரியறதை விட. ஸோ அதனால் நீங்கள் ஜாதகம் பார்க்குறது பார்க்காம இருக்கிறதுலாம் உங்களோட முடிவு. இப்போது ஏன் இந்த வீடியோவில் இதுக்காக பேசிகிட்டு இருக்கேன்னா, இந்த ஜாதகத்தில் மூல நட்சத்திரம், செவ்வாய் தோஷம், ராகு காலம், யமகண்டம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மூல நட்சத்திரம், செவ்வாய் தோஷம்லாம் இருந்தாக்கா அவங்களுக்கு திருமணமே நடக்காது. இதனால் நம்மளோட சகோதர சகோதரிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்களாம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த ஜாதகத்தை நீங்கள் நம்ப வேணாம். இது வந்து பழைய காலத்தில் சொல்லப்பட்ட அந்த கருத்துக்களை தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த ஜாதகம்லாம் சொல்கிறாங்களே அவங்களாம் மோசமானவங்கன்னு சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு மன கஷ்டமாக இருந்தாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்கள்ட்ட போய் பேசுவாங்க, நண்பர்கள்ட்ட பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு மருத்துவர்கிட்ட போய் பேசுவாங்க. அது போல தான் ஒருத்தவங்களோட குறைகளை கேட்குற மருத்துவராக இது போல் ஜோசியர்கள் எல்லாரையுமே நான் பார்க்குறேன். ஸோ இந்தமாரி ஜோசியம் சொல்கிறவங்கெல்லாம் உங்ககிட்ட வரவங்களுக்கு நாலு நல்ல வார்த்தைகள் சொல்லி அனுப்புங்க. எந்த நெகட்டிவான விஷயங்களையும் சொல்லாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த ராகு காலம், யமகண்டம், முக்கியமாக இந்த செவ்வாய் தோஷம், மூல நட்சத்திரத்தெல்லாம் நீக்கினீங்கன்னா அது சமுதாயத்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இதுதான் என்னோடய விருப்பமே தவிர, ஸோ இதனால் இந்த ஜோசியக்காரங்களாம் ரொம்ப மோசமானவங்க, இங்கே பாருங்கள் இப்படி அந்த சமுதாயத்தை சீர் அழிக்கிறாங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்தின் அடிப்படையில் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் மக்கள் நம்ம தான் விழிப்பாக இருக்கணும். ஸோ இந்த ஜாதகத்துக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி.